வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இது பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துல இருந்து போன வாரம் வந்து பார்த்தேன். நான் பறிக்க மறந்துட்டேன். சரி பொங்கலுக்கு முன்னாடி பறிச்சுக்கலான்னு. ஆனால் நிறைய வந்து பழுத்துடுச்சு. நம்ம கொல்லைப்புறத்துலேயே இருக்கிற நிறைய ரகசியங்களை வந்து நாம் தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம். பாகற்காய் வந்து நம்மளோட சுவைகளில் 6 சுவைகளில் கசப்புத்தன்மை வாய்ந்தது. ஆனால் அதை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிறத வந்து முடிஞ்ச அளவு தவிர்த்து கொண்டு வருகிறோம். பாகற்காய் பார்த்திங்கன்னா அதில் நிறைய சத்துக்களும் அதனோட பயன்களும் அதிகமாக இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம சேர்த்துக்கணும். பாகற்காய் பார்த்திங்கன்னா இரைப்பையில் இருக்கிற பூச்சிகள் எல்லாத்தையுமே அது கொல்லும், பசியை தூண்டக்கூடியது, பித்தத்தை தணிக்கும், பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவும். இதோட பழம் மற்றும் இலைகளை கூட நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது பயன்படுத்தி பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.